அனைவருக்கும் வணக்கம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். இன்னைக்கு என்ன கேள்வி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய நிகழ்வை எப்படி பார்க்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி நம்ம பேசலாமான்னா பேசலாம். இப்போ ஒரு ஒரு லக்னத்துக்காக பார்ப்போம். நம்ம மேஷ லக்னம், ALP லக்னம். இப்போ மேஷ லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சூரிய பகவான் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதிகாரம் மிக்க கணவன், அதிகாரம் மிக்க மனைவி, இதெல்லாம் வந்து பேசணும் நம்ம, ஓகேங்களா? அவங்க ஆட்சி தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி அமைப்பு. வரக்கூடிய மனைவியை வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நிறைய இருக்கும். கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. ஏற்கனவே மேஷ லக்னம் நம்மளே கொஞ்சம் ஹீட்டான பார்ட்டி தான். அப்போ ஏழாம் பாவத்தில் சூரிய பகவான் இருக்கும்போது அதுவும் ஹீட்டாக இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு நெருப்பு இருக்குது, அது மேலே தண்ணி ஊற்றினா எப்படி இருக்கும்? உள்ளவே அமைதியாக இருப்பாங்க, ஆனால் அவங்க ஆளுமை பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க, ஓகேங்களா? இது வந்து நிறைய கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் ஒரு கருத்து வேறுபாடுகள், அவங்களுடைய கோபங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வருமானத்தின் மேலே கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா இவர் சம்பாதிக்கவே மாட்டேங்கிறாரு, இவங்க குடும்பம் ஏன் இப்படி பண்ணுது, ஏன் மாமியார் வந்து இப்படி இருக்காங்க இவங்க அப்படின்னு அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் உங்கள் அம்மா வந்து அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம், ஓகேங்களா? இது வந்து சூரியன் ஏழாம் பாவத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு ப்ரெஷர் அவங்களை கிரியேட் பண்ணும். அந்த ப்ரெஷரே வந்து அவங்களுக்கு வந்து நெகட்டிவான ஒரு மனப்பான்மையை கிரியேட் பண்ணுவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். இதே ஏழாம் இடத்துல மேஷ லக்னம் வரும்போது ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருந்ததுன்னா, சந்திர பகவான் ஏற்கனவே சொன்னோம், இவங்களுக்கு மைண்ட் ஆசிலேஷன் ஜாஸ்தியா இருக்கும். இந்த மைண்ட் ஆசிலேஷன் ஜாஸ்தியா இருக்கிறத விட சுக்கிரனுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் இருக்காரு அப்படின்ற மாதிரி அமைப்பு வருது. அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ் தான் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒத்து வராத தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆசிலேஷன் ஜாஸ்தியா இருக்கும். அதனாலேயே வந்து உங்களுக்கு டென்ஷன் கிரியேட் பண்ணக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒரு வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்களுக்கு குடும்பத்துக்கும் அவங்க பேசுறதுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு டென்ஷன் ஆவாங்க. உங்க குடும்பத்தை பார்த்தா ஆகாது. உங்க வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாக அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். இப்போ சார் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்தா என்ன சார் பலன்? ALP லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிற அமைப்பு. பாசமா இருக்கும்போது ஆசையாக இருக்கும்போது இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். பட் இருந்தாலும் வந்து ரெண்டு பேருக்கும் ஒத்து வராத ஒரு தன்மை இருக்குமா? இருக்கும். ரப்பிங் ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாமான்னு சொல்லலாம். இப்போ புத பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருக்கார் சார், அது என்ன சார் பலனை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, நீங்க வந்து ஏற்கனவே ஒரு டென்ஷன் பார்ட்டி, ஓகேங்களா? லக்னம் மேஷ லக்னம், ஏழாம் இடத்துல வந்து புத பகவான் இருக்கிற அமைப்பு, அவங்க வந்து அதிபுத்திசாலின்னு சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்வில் இருப்பாங்களான்னா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இதனாலேயே அந்த அதிபுத்திசாலித்தனம் அப்படின்ற ஒரு நிகழ்வுனாலேயே ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். ரெண்டு பேருக்கும் ஒத்து வராத ஒரு தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ரெண்டு பேருக்கு கருத்து வேறுபாடுகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா உங்களுடைய நிகழ்வுகள் எல்லாமே சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அவங்க வந்து ரொம்ப இன்டலெக்சுவலாக இருப்பாங்க. இன்டெலிஜென்ட்டான ஒரு மனைவி வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். சாந்தமாக இருக்கக்கூடிய ஒரு நாலேஜபிளான ஒரு பர்சன் இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கவனிச்சு பேசும்போது கொஞ்சம் வந்து அதனுடைய தன்மைகள் எல்லாமே மாறுபடக்கூடிய நிகழ்வுகள் இருக்குமா? இருக்கும். நீங்க பேசும்போது அமைதியாக போயிடுவாங்க அவங்க. ஓகேங்களா? ரெண்டு பேருக்கும் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் ஃபேவரபிளாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். குரு பகவானுடைய தன்மை அப்படின்னா தனிந்த தன்மைன்னு எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. இதே ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாரு அப்படின்னு சொன்னா, சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வயது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி, ஒரு மூப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ரெண்டு பேருக்கும் ஒத்து வருமா? அவங்க ஸ்லோவா இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தா சனி வந்து எப்பவுமே வந்து ஸ்லோ பிளானட்னு சொல்லுவோம் நம்ம. அவங்க ஸ்லோவா இருப்பாங்க, நீங்க ஃபாஸ்டா இருக்கணும்னு நினைப்பீங்க. எப்பவுமே மேஷ லக்னம்னு வந்தாவே நீங்க ஃபாஸ்டா இருக்கணும்னு நினைப்பீங்க. இந்த விஷயமே ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் வருமானா கண்டிப்பாக வரக்கூடிய தன்மை இருக்குமானா கண்டிப்பாக வரும்னு சொல்லலாம். சார் சனி பகவான் அங்க உச்சமாக இருக்கிறது, உச்சமாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோ கிளாஷ் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். சார் ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கு சார், எப்படி சார் அது? ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிற அமைப்பு, ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்துக்குரியவனே இருக்கிறார். துலா ராசி அதிபதியே சுக்கிர பகவான் தான். அப்போ அதனுடைய தன்மை நல்லா இருக்குமான்னா நல்லா இருக்கும். ஆசையாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், அவங்களுடைய நிகழ்வுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அழகு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக செலவு பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நிறைய செலவு பண்ணுவாங்க. அப்படின்னு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். நிறைய சென்ட் எல்லாம் பர்ஃப்யூம் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய தன்மையாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். அது நன்மையான ஒரு பலனை கொடுக்குமான்னு நன்மையான பலனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். இதே ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருந்தாலும் சரி, இந்த ஆசைக்கு நம்மளுடைய நிகழ்வுக்கும் அந்த நிகழ்வுக்கும் ராகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்ததுன்னா அவங்களுடைய ஆசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல மட்டும் மேஷ லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ராகு இருக்கிற அமைப்பு தோஷமே இல்லைன்னு சொல்லுவோம். ஆனால் ஏழாம் இடத்துல ராகு இருந்தா வந்து பெரிய பிரச்சனை ஏற்படக்கூடிய தன்மை இருக்குமானா இல்லை, தோஷமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும்போது ஏதாவது வித்தியாசமா பண்ணணும்னே நினைப்பாங்க. ஓகேங்களா? அது சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? வித்தியாசமா ஏதாவது பண்ணணும், நான் மனசுக்கு இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணணும்னு நினைச்சு ஏதாவது தப்பு தப்பா பண்றதுக்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். ஆனா இவங்களை வந்து ஏழாம் இடத்துல இருக்க ராகு கணவன் மனைவி உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கா? இருக்குன்னு சொல்லலாம். ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. சார் என்ன சார் பலன் சொல்லலாம்? ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய நிழலை நீங்களே பார்க்குற மாதிரி ஒரு தன்மை இருக்குமா?
இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா ராகு கேது அப்படின்னா நிழல் கிரகங்கள்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கா? இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கணவனோ மனைவியோ விரக்தி மனப்பான்மை, பக்திமயமாக இருப்பதற்குண்டான தன்மை மேஷ லக்னத்துக்குன்னு பார்க்கும்போது 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிற அமைப்பு உங்களுக்கு சாதகமான நல்ல பலனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். இன்னும் டீட்டெயில்டாக அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம் நம்ம. ஓகேங்களா? நன்றி.